Episode 24. டேய், என்ன காதலிச்சுட்டு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கியே, உன்னை விட கேவலமாக இந்த உலகத்தில் யாரும் இருக்க முடியாதுடா அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட நான் சிரிச்சுக்கிட்டே, மேடம் மட்டும் என்ன, என்னை நிஜமாவா லவ் பண்ணீங்க? என் கையில் இருக்க காசு காசுப்பட்டு தானே லவ் பண்ணீங்க. பத்தாததுக்கு என்னை ஜெயிலில் வேற போட்டீங்கல்ல. என்ன இப்போ எனக்கு நல்லா காசு வருது யூடியூப்பில் இருந்து, அதனால தான் திரும்பி வர நினைக்கிறியா? இங்கே பார், எனக்கும் ராதாவுக்கும் நடுவில் யாராலையும் வர முடியாது, புரிஞ்சுதா அப்படின்னு நான் சொன்னேன். இதை கேட்டு டென்ஷன் ஆனா ஏய் அப்படின்னு கத்த, ஹே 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 என்ன என்ன ஆ இப்படி கத்துனா நாங்கள் பயந்துருவோமா? என்னை மிரட்டிகிட்டு இருக்கியா? ஓ மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். அது மட்டும் இல்லை, உன்னை நான் நிஜமாகவே காதலிச்சேன். ஆனால் நீ செஞ்ச வேலைக்கு உனக்கு மன்னிப்புங்கிறதே கிடையாது, புரியுதா? இன்னும் ஒரு வாட்டி எனக்கும் ராதாக்கும் நடுவில் நீ வந்த நான் மனுஷனாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிற்காம அங்கேருந்து கிளம்பிட்டேன். இதில் ட்விஸ்டே என்னென்னா, இவ்வளோ நேரம் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்ததை பின்னாடி நின்றுட்டு ராதா கேட்டிருக்கா. அவள் கோச்சிக்கிட்டு போயிட்டா. ஐயோ, இனி இவ்வளோ நான் எப்படி சமாதானப்படுத்துறது? ஏய் ராதா நில்லுமா அப்படின்னு அவளை சமாதானப்படுத்த அவள் பின்னாடி நான் போனேன். ஏய் ஏன் இப்படி கோவப்படுற அப்படின்னு நான் கேட்டேன். நீங்கள் ஒரு பொண்ணை லவ் பண்ணி ஏமாற்றிட்டீங்களா அப்படின்னு கேட்டா. இங்கே பாரு ராதா, நான் அவளை லவ் பண்ணது உண்மைதான், நிஜமாகவே நான் அவளை காதலிச்சேன். ஆனால் அவள் என்னோட காசுக்காக மட்டுமே லவ் பண்ணான். அதுக்கப்புறமா தேவையில்லாமல் சாரோட ஃபைலை திருடி என்னோடய கேபினில் வச்சு போலீஸ் ஸ்டேஷனில் போய் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா தான் நான் சேலம் வந்தேன். இங்கே பார், நான் உன்னை மட்டும் தான் காதலிக்கிறேன், இப்போது எப்போவும், புரியுதா? என் பேஸ்ட்டை பற்றி எனக்கு அதெல்லாம் நினச்சிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு டைமே இல்லை. அது மட்டும் இல்லை, எனக்கு நீ தான், நீ மட்டும்தான், சரியா? வேறு யாருக்குமே உன் இடத்த என்னால் தர முடியாது, அது ஒரு ப்ராமிஸ் அப்படின்னு சொன்னேன். அவள் அப்படியே என்னை பார்த்து, என்னங்க நான் சீரியஸ் ஆகிட்டேன்னு நினச்சிங்களா? அதெல்லாம் இல்லை, எனக்கு தெரியாத ஏன் கிருஷ்ணாவை பற்றி அப்படின்னு சொன்னான். அப்படியே என்னை கட்டி பிடிச்சிக்கிட்டான். எல்லா ரிலேஷன்ஷிப்லேயும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ட்ரஸ்ட். அந்த ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்க வரைக்கும் ரிலேஷன்ஷிப் ரொம்ப நல்லா போகும். ஆனால் அந்த ட்ரஸ்ட் உடஞ்சிடுச்சுன்னா அவ்வளோதான். ஆனால் எனக்கு என்னோட ராதாவுக்கும் எப்பவும் அப்படி ஆகாது.
இப்படியே ரொம்ப ஜாலியாக போயிட்டு இருந்தது. திடீர்னு ராதா வலியில் துடிக்க ஆரம்பித்தா. அவளுக்கு பிரசவ வலி வந்துடுச்சு. உடனே வேறு வழி இல்லாமல் நான் டாக்டர் கிட்ட அவளை தூக்கிக்கிட்டே போனேன். வீட்டில் யாருமே இல்லை. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. அவள் கையை பிடிச்சி, ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை, உனக்கு ஒன்றும் ஆகாது, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னேன். அவள் வலியிலையும் கண்ணீர்லேயும் என்னை அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தாள். அவளால் கொஞ்சம் கூட முடியலை. அவ்வளோ நேரம் தைரியமாக இருந்த என்னால் அவள் துடிக்கிறத பார்க்க முடியலை. பிரசவ அறைக்குள்ளே நானும் இருந்தேன். ஒரு தாய் ஒரு குழந்தைய பெற்றெடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறான்னு நான் பார்த்தேன். என்னால் தாங்கிக்கவே முடியல. அவள் இவ்வளோ நேரம் துடி துடிச்சவ திடீர்னு மயங்கிட்டா. நான் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். என்ன பார்த்து டாக்டர்ஸ், இங்கே பாருங்கள் மிஸ்டர் கிருஷ்ணா, அவங்க இந்த நேரத்தில் மயங்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, பெரிய பிரச்சனை ஆகிடும். அது மட்டும் இல்லை, நம்மளால் குழந்தைய சேஃபாக வெளியில் எடுக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்டு நான் ரொம்பவே ஷாக் ஆகி, அவங்கள எழுப்புங்க சீக்கிரம் அப்படின்னு சொன்னாங்க. நான் அவளை பார்த்து, ராதா ராதா ப்ளீஸ், கொஞ்சம்தான், நம்ம குழந்த கிட்டத்தட்ட வெளியில் வந்துடுச்சு, ப்ளீஸ் நீ எழுந்திரி, உனக்கு ஒன்றும் இல்லை ராதா, ப்ளீஸ் கண்ணை திற அப்படின்னு சொல்லி அவள் கன்னத்தை தட்டினேன். பாவம் அவள் அப்படியே மயங்கிட்டா. அவள் எழவே இல்லை. எனக்கு ரொம்ப பயம் வர ஆரம்பிச்சிடுச்சு. இங்கே பாருங்கள் கிருஷ்ணா, இப்போ நமக்கு டைம் இல்லை. இன்னும் அவங்க ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே கண்ணை திறக்கலைன்னா அம்மா பிள்ளை ரெண்டு பேரையும் காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே பாரு ராதா, ப்ளீஸ் கண்ணை திற, இப்போ நம்ம குழந்தை வெளியில் வரப்போகுது, 3 உயிர் சம்மந்தப்பட்டது, ப்ளீஸ் கண்ணை திற, நீ இல்லைன்னா நம்ம குழந்தை எப்படி வெளியில் வரும், ப்ளீஸ் ராதா அப்படின்னு நான் சொன்னேன். கொஞ்ச நேரம் பொறுத்து அவள் கண்ணை திறந்தா. வலியில் பயங்கரமாக கத்த ஆரம்பித்தா. என்னோட கையை பிடிச்சிக்கிட்டு ஒரு கையால் புஷ் பண்ணக்கு சொன்னாங்க. டாக்டர் புஷ் பண்ணுங்க ராதா, புஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறமா அவளால் வலி தாங்க முடியலை. என் கையை ரொம்ப இறுக்கி பிடிச்சிருந்தா. அவள் ரொம்ப அழுதா. இதெல்லாம் பார்த்து எனக்கு தலையே சுற்றிடுச்சு. எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மயக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ தான் கேட்டுச்சு அந்த அழகான குழந்தையோட சத்தம். ராதா ரொம்ப டயர்டாகி அப்படியே பார்த்துட்டு இருந்தா. அவளுக்கு ட்ரிப்ஸு, ஆக்சிஜன் மாஸ்கெல்லாம் போட்டு விட்டாங்க. அழகான பெண் குழந்தையும் ஒரு ஆண் குழந்தையும் பிறந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமான நிமிஷம் இது. குழந்தைய க்ளீன் பண்ணுறதுக்காக போனாங்க. என்னை வெளியில் அனுப்பிட்டாங்க. நான் குழந்தைய பார்க்கவே இல்லை. ஆனால் எனக்குள்ளே ஒரு பயம் வந்தது. இன்னும் ஒரு வாட்டி அவளை இவ்வளோ கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு எனக்கு தோணுச்சு.
கொஞ்ச நேரம் பொறுத்து குழந்தைங்களை ஒரு ஒயிட் கலர் டவலில் சுற்றி கொண்டு வந்தாங்க. குழந்தையோட அப்பா யார் அப்படின்னு கேட்கவும் நான் போய் நின்னேன். அந்த குழந்தைய என் கையில் கொடுத்தாங்க. செம்ம க்யூட்டான ஒரு தேவதையும் ஒரு பையனும் பிறந்திருக்கு. இதில் அந்த நர்ஸ் 11 மணிக்கு 11 நிமிஷத்தில் பிறந்திருக்கு. 3 கிலோ 20 கிராமில் இருக்கா, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்காங்க குழந்தைங்க அப்படின்னு சொன்னாங்க. எல்லாரும் செம ஹாப்பி. மறுபுறம் அந்த ரெண்டாவது நட்சத்திரம் பிறந்துடுச்சு. இனி நம்ம நினைக்கிற எல்லாமே சீக்கிரம் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் குழந்த பிறந்திருக்குன்னு உடனேயே எல்லாரும் ஓடி வந்தாங்க. மாறி மாறி தூக்கி தூக்கி கொஞ்ச ஆரம்பித்தாங்க. ஓய் ட்வின்ஸா, செமடா, நீ கலக்கிட்ட போ அப்படின்னு சொல்லி குழந்தைய வச்சு விளையாண்டுட்டு இருந்தாங்க எல்லாரும். எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அப்போ ராதா, என்னங்க அன்னைக்கு ஏதோ பெரிய ஆள் மாதிரி நான் சொல்லிட்டேன், ஆனால் இப்போ ரெண்டு பேர் செம்ம க்யூட்டாக இருக்கே, எப்படி கொடுக்குறது அப்படின்னு கேட்டா. அதுக்கு நான் அவளை பார்த்து சிரிச்சுக்கிட்டே வேறு வழி இல்லையேம்மா அப்படின்னு சொன்னேன். அப்போ தான் நான் பாரதியை பார்த்தேன். இது வரைக்கும் அவன் முகத்தில் இல்லாத ஒரு சந்தோஷத்தை நான் அன்னைக்கு பார்த்தேன். அவன் அவ்வளோ சந்தோஷமாக அந்த குழந்தையோட விளையாடிக்கிட்டு இருந்தான். ஆக்சுவலி ராதா குழந்தைய கொடுத்துடலாம் அப்படின்னு சொன்னது வேறு யாருக்கும் இல்லை, பாரதி அப்புறம் அவனோட ஒய்ஃபுக்கும் தான். ஆக்சுவலி என்ன, அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க. ஆனால் ஒரு சின்ன விபத்துனால அந்த குழந்தை அழிஞ்சிடுச்சு. அவங்க ரொம்பவே வருத்தத்தில் இருந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு குழந்த பிறக்காதுன்னு சொல்லிட்டாங்க. இதே வருத்தத்தில் தான் அவங்க வளகாப்புக்கு வந்திருந்தாங்க. அது அந்த டைமில் பிரச்சனை ஆகி சரி நான் உனக்கு குழந்தைய தரேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ கொடுக்கறதுக்கு மனசு இல்லையா என் மனைவிக்கு. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு விஷயம் பேசுகிறோம். நம்ம குழந்தைய வேறு யாருக்கும் கொடுக்க போகிறது இல்லைல்லம்மா, நம்ம பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கு தானே கொடுக்க போகிறோம். பாரு, பாரதியோட ஒய்ஃப் உன்னோட ஃப்ரெண்டு, பாரதி என் ஃப்ரெண்டு, நம்பிக்கையாக கொடுத்துடலாமா. அவங்க நம்மளை விட ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது. நமக்கு எப்போ பார்க்கணும்னு தோணுதோ நம்ம இப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய சந்தோஷமாக கொடுக்க நாங்கள் முடிவு பண்ணினோம். நாட்கள் இப்படியே ஓடிச்சு. குழந்தையோட நாங்கள் வீட்டுக்கு போனோம். அம்மா ராதாவுக்கு எனக்கும் ஆரத்தி எடுத்து உள்ளே வர வச்சாங்க. ரொம்ப சந்தோஷமான மூமெண்ட். குழந்தைங்களை கையில் எடுத்து எல்லாருமே விளையாடினாங்க, கொஞ்சினாங்க, சந்தோஷமாக இருந்தாங்க. ஆனால் ராதாவை தவிர. ஹேய் என்னாச்சு பாரு, நம்ம குழந்தை எவ்வளோ சந்தோஷமாக விளையாடிட்டு இருக்காங்க, இதை பார்த்து சந்தோஷப்படாமல் ஏன் ஒரு மாதிரியாக உட்காந்துருக்க அப்படின்னு கேட்டா. அதுக்கு ராதா, இல்லைங்க பாப்பா பிறந்திருக்கு, எங்கள் வீட்டிலேருந்து யாருமே வரல, அதான் சங்கடமாக இருக்குது அப்படின்னு சொன்னான். தொடரும்.